காவிரியில் தமிழகத்துக்கு உரிய தண்ணீரை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து நடைபெறும் முழு கடையடைப்பு போராட்டத்திற்கு முழு ஆதரவு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் என்கவுண்டர் செய்தது ஏற்புடையதல்ல. 11 இடங்களில் இந்தியா கூட்டணி வெற்றி. வடமாநில மக்களும் பிஜேபிக்கு எதிரான மனநிலையில் உள்ளதை உணர்த்துகின்றது. சீர்காழியில் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவஹர்லால் எம்எல்ஏ பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் நடைபெற்ற தனியார் திருமண மண்டபம் திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில தலைவர் ஜவஹர்லால் எம்எல்ஏ செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: தமிழகத்திற்கு காவிரி நீரை கர்நாடக அரசு திறந்துவிட மறுப்பதால் 15 லட்சம் ஏக்கர் சாகுபடி பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. வழக்கமாக ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்படும். ஆனால் கர்நாடக அரசு தமிழகத்திற்கு உரிய பங்களிப்பு தண்ணீரை தர மறுத்ததால் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க முடியாத நிலையால் வேளாண்மை மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. 1 TMC தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என காவிரி ஒழுங்காற்று குழு உத்தரவிட்டுள்ளது. அந்த உத்தரவை கர்நாடகம் மதிக்கவில்லை. ஜூன் மற்றும் ஜூலையில் தமிழகத்திற்கு 44 TMC தண்ணீர் கர்நாடக அரசு தந்திருக்க வேண்டும். அதனை கர்நாடகா பின்பற்றவில்லை. மத்திய அரசும் போதுமான அழுத்தம் தரவில்லை. இப்படியான சூழலில் காவிரி படுகை மாவட்டங்களில் பல்வேறு விவசாய சங்கங்கள் வரும் 24ஆம் தேதி முதல் முழு கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. இதற்கு மனிதநேய மக்கள் கட்சி முழு ஆதரவு தருகிறது. காவிரியில் தமிழகத்தை கிடைக்க வேண்டிய நியாயமான தண்ணீரை கர்நாடக அரசு திறந்துவிட வேண்டும். உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் தரமற்ற உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை தயாரித்து கொடுத்துள்ளது. இது குறித்து குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. உதாரணமாக 2023-24 ஆண்டில் 25,962 உரங்களின் மாதிரிகள் ஆய்வு செய்யப்பட்டதில் 672 உரங்கள் தரமற்றவை என கண்டறியப்பட்டுள்ளது. தரமற்ற உரம், பூச்சிக்கொல்லி மருந்துகள் தயாரித்த 50 நிறுவனங்கள் மீது தமிழக அரசு துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதோடு இதுபோன்று மீண்டும் ஏற்படாதவாறு தகுந்த நடவடிக்கையை தமிழக அரசு எடுக்க வேண்டும். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் ஒருவர் என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார். இதனை மனிதநேய மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து நீதிமன்றத்தின் மூலமாக குற்றவாளியாக நிரூபிக்க வேண்டும், தவிர என்கவுண்டர் தீர்வாகாது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நேர்மையான விசாரணை நடத்தப்பட்டு உரியவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு துரித நீதிமன்ற விசாரணை நடத்தப்பட்டு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது திமுகவின் 3 ஆண்டுகால சாதனைக்கு கிடைத்த வெற்றியாகவே நான் கருதுகின்றேன். தேர்தல் பரப்புரையின் போது எதிர்த்தரப்பினர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்தனர். அது அனைத்துக்கும் விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் அதிக வாக்கு வித்தியாசத்தில் திமுக வேட்பாளரை வெற்றி பெற செய்துள்ளனர். தமிழகத்தில் நடைபெறும் சிறப்பான ஆட்சிக்கு கிடைத்த வெற்றியாகவே நான் இதை கருதுகின்றேன். திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று இந்தியா முழுவதும் நடைபெற்ற 13 சட்டமன்ற இடைத்தேர்தலில் இந்தியா கூட்டணி 11 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. குறிப்பாக பத்ரிநாத்தில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. இது வட இந்திய மக்கள் மத்தியில் பிஜேபிக்கு எதிரான மனநிலை உள்ளதை காட்டுகின்றது என விமர்சனம் செய்தார்.
பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. காவேரி ஒழுங்காற்று குழு தினமும் 1 TMC தண்ணீரை கர்நாடகம் திறந்துவிட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றது. அந்த உத்தரவை மதிப்பதற்கு கர்நாடகம் தயாராக இல்லை. உண்மையிலேயே ஜூன் மற்றும் ஜூலையில் நமக்கு வரவேண்டிய மொத்த தண்ணீர் 44 TMC வந்திருக்க வேண்டும். அதை தருவதற்கு கர்நாடகம் மறுத்து வரக்கூடிய ஒரு சூழல்ல ஒன்றிய அரசும் போதும்.